பொங்கல் திருநாள் என்றாலே அதிகாலை எழுந்து வாசல் துடைத்து அரிசி மாவால் அழகான கோலங்கள் போடப்படும் காட்சி கண்முன் நிற்கும். வார்த்தைகள் பேசாமல் வரிகளாலும் வளைவுகளாலும் வீட்டு வாசலில் சொல்லப்படும் ஒரு செய்திதான் கோலம். அதனால்தான் கோலத்தை பொங்கல் திருநாளின் மௌன மொழி என்று அழைக்கலாம். தமிழர் மரபில் கோலம் என்பது வெறும் அலங்காரம் அல்ல. சங்ககாலம் முதலே வீட்டு வாசலில் கோலம் போடும் பழக்கம் இருந்துள்ளது. வீடு என்பது தனி மனிதனுக்கான இடமாக இருந்தாலும் வாசல் என்பது உலகத்தோடு இணையும் இடம். அந்த வாசலில் போடப்படும் கோலம் இந்த வீடு நல்ல எண்ணங்களால் நிரம்பியுள்ளது என்று சொல்லும் அடையாளமாக விளங்குகிறது. பொங்கல் கோலங்கள் பெரும்பாலும் அரிசி மாவால் போடப்படுகின்றன. இதற்கு ஒரு ஆழமான அர்த்தம் உள்ளது. அரிசி மாவு எறும்பு, பறவைகள் போன்ற சிறு உயிர்களுக்கு உணவாகிறது. நமக்கு கிடைத்ததை மற்ற உயிர்களுடன் பகிர்வோம் என்ற உயர்ந்த எண்ணத்தை வெளிப்படுத்துகிறது. கோலம் பெரும்பாலும் பெண்களின் கைகளால் வரையப்படுகிறது. தலைமுறையிலிருந்து தலைமுறைக்கு கடத்தப்படும் இந்த கலை பெண்களின் பொறுமை, படைப்பாற்றல், பாரம்பரிய அறிவு ஆகியவற்றின் வெளிப்பாடாக விளங்குகிறது. ஒரு பெண் வீட்டு வாசலில் கோலம் போடும்போது அது வீட்டிற்குள் மட்டுமல்ல, குடும்ப வாழ்க்கையிலும் ஒழுங்கையும் அமைதியையும் கொண்டு வருகிறது என்று நம்பப்படுகிறது. கோலம் ஆன்மீகம் மட்டுமல்ல, அறிவியலும் கொண்டது. காலை நேரத்தில் வாசல் சுத்தம் செய்து கிருமிகளை குறைக்க உதவும். அரிசி மாவு இயற்கையான உணவை ஜீவராசிகள் உண்ணுதல். உடல் வளைந்து கோலம் போடுதல் உடற்பயிற்சி போன்றது. கோலத்தில் சிக்கல் வரக்கூடாது மற்றும் கோலத்தை வடிவமைத்தல் மன அமைதி, சிந்தனை திறன் மற்றும் கவனம் அதிகரிக்கும். இன்றைய காலத்தில் உப்பு கோலம், ஸ்டிக்கர் கோலம், வண்ணக்கோலம் போன்றவை வந்தாலும் அரிசி மாவால் கை போட்டு போடும் கோலத்தின் உணர்வு தனித்துவமானது. அது இயற்கையோடு மரபோடு இணைக்கும் ஒரு பாலமாக உள்ளது. கோலம் நமக்கு சொல்லும் செய்தி எளிதானது. வீடு சிறியதாக இருந்தாலும் வாசல் மனம் பெரியதாக இருக்க வேண்டும். அதனால்தான் பொங்கல் நாளில் போடப்படும் கோலம் ஒரு அலங்காரம் அல்ல, அது வாழ்வின் தத்துவம். பொங்கல் திருநாளில் வீட்டு வாசலில் போடப்படும் கோலத்தின் அர்த்தமும் மகிமையும் பற்றி நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.